சுபிக்ஷம் தரும் ஆன்மீக பொருட்களின் கண்காட்சி மற்றும் விற்பனை, நலம் தரும் கருங்காலி மாலைகள் மற்றும் பல. தொடர்புக்கு 9566244871.
வணக்கம் ஆன்மீக அன்பர்களே, நாம இப்ப வேங்கடமங்கலத்துல இருக்கும் திருவேங்கட பெருமாள் ஆலயத்தை பார்க்க போய்கொண்டிருக்கோம். இந்த ஆலயம் சென்னை வண்டலூர் ஜூவில் இருந்து 10 கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்கு. கண்டிகையில் இருந்து 2 கிலோமீட்டர் உட்புறத்தில் இருக்கும் வேங்கடமங்கலத்தில் இந்த ஆலயம் கம்பீரமா காட்சி தருது. சேலையூர் கேளம்பாக்கம் வழிகளிலும் இந்த ஆலயத்திற்கு போகலாம்.
ஊர் பெயர் திருவேங்கடமங்கலம் என்று கிட்டத்தட்ட 350 ஆண்டுகளுக்கு முன்பாக இருந்திருக்கிறது. அதுதான் இன்றைய தினம் பார்த்தோம்னா வேங்கடமங்கலம் என்று வழங்கப்படுகிறது. வேங்கடவன்னாலும் திருவேங்கடவன்னாலும் அதே ஏழுமலையான் திருவேங்கடமுடையான் தான். இதுக்கு என்ன காரணம், என்ன வரலாறு அப்படின்னு நம்ம இந்த திருவேங்கட பெருமாள் எழுந்தருள காரணத்தை ஆராய்ச்சி பண்ணோமானா, கிட்டத்தட்ட 350 ஆண்டுகளுக்கு முன்பாக அன்றைக்கு இருந்த அந்த ஊர் பெரியவர்களுடைய ஆசை, எம்பெருமான் ஏழுமலையானுக்கு இங்கே கோயில் கொள்ளச் செய்ய வேணும் என்று ஆசை இருந்திருக்கிறது. என்னதான் ஆசைப்பட்டாலும் பிரார்த்தனை பண்ணினாலும் இங்கே கோயில் கொள்ள யார் தீர்மானிக்கணும்? எம்பெருமான் ஏழுமலையான் அல்லவா தீர்மானிக்க வேண்டும். அந்த பெரியவாள்லாம் என்ன பண்ணியிருக்கா, இந்த 5.5 ஏக்கர் நிலத்தையும் அதிலே 1.5 ஏக்கர் குளத்தையும் ஏற்படுத்தி பெருமாள் எப்போ பிரியப்படுறாரோ அப்போ எழுந்தருளட்டும் அப்படிங்கிறபடியாக பெருமாளுக்காக இதை ஏற்படுத்தினார்கள்.
ஓம் நமோ நாராயணாய. ஸ்ரீமதே ராமானுஜாய நம. திருமலை திருப்பதியில் இருக்கும் வண்ணம் கிழக்கு முகமாக நோக்கி சதுர்புஜதாரியாக இருக்கக்கூடிய பெருமாள். இந்த பெருமாளோட விசேஷம், இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய ஆலமரமும் திருக்குளமும். பெருமாள் எம்பெருமான் இங்கே எழுந்தருளும்னு 350 வருஷம் காத்துருந்ததாக ஐதீகம். அதன் பொருட்டு சுவாமி ஒரு பக்தர் கனவிலே தோன்றி 2012ஆம் வருஷம் தனக்கான இடத்தை சுட்டி காட்டினார். அதன் பின் ரோஹிணி நட்சத்திரத்தில் அடிக்கல் நாட்டப்பட்டு பின்னர் 4 வருடங்கள் தொடர்ந்து திருப்பணி நடைபெற்று 2016ஆம் வருஷம் பங்குனி மாதம் புனர்வசு நட்சத்திரத்தில் எம்பெருமான் திருவேங்கட பெருமாள் இங்கே நமக்கு சேவை சாதிக்க ஆரம்பித்தார்.
அதாவது கிருஷ்ணன் அவதாரம் பண்ணிய திருநட்சத்திரத்திலே அடிக்கல் நாட்டு விழா சிறப்பாக நடக்கிறது. அதன் பிறகு 4 ஆண்டுகள் திருப்பணிகள் செவ்வனே நடைபெற்று நிறைவேறி 2016 மார்ச் 18 பங்குனி புனர்வசு என்பது ஸ்ரீராமர் அவதாரம் பண்ணிய திருநட்சத்திரத்திலே எம்பெருமான் திருவேங்கடமுடையான் திருப்பதி ஏழுமலையிலே எப்படி இருக்கிறாரோ அதே போல கிழக்கு முகமண்டலமாக நின்ற சுரூபத்திலே சங்கு சக்கரதாரியாக நமக்கு திவ்ய சுரூபமாக நமக்கு இங்கே எழுந்தருளி அனுகிரகம் பண்ணி கொண்டிருக்கிறார். அவர் பங்குனி புனர்வசுவிலே எழுந்தருளிய காரணத்தினால இந்த சன்னதியிலே ஒரு விசேஷம் உண்டு. என்ன விசேஷம்னா, அவர் சங்கு சக்கரதாரியாக திருவேங்கடமுடையானாக இருந்தாலும் புனர்வசுவிலே எழுந்தருளிய காரணத்தினால வில்லம்பெல்லாம் வச்சுண்டு அவ்வப்போது ஸ்ரீராமராக நமக்கு காட்சி கொடுப்பது இங்கே வழக்கமாக இருக்கிறது. ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநாதாய நாதாய சீதாய பதையே நமோ நம. சுவாமியோட திருநாமம் காரிய சித்தி பக்த ஆஞ்சநேயர் அந்த பெயரே நமக்கு பறைசாற்றுகிறது. ஆலயத்தினோட அமைப்பு பார்த்தீங்கன்னா, உள்ளே நுழையும் பொழுதே நமக்கு இங்கே ஈசான்ய மூலையிலே கற்பக விநாயகர் ஆலயம் மற்றும் திருக்குளம், திவ்யமான திருக்குளம் தெப்போத்சவம் அனுகிரகம் பண்ணுறதுக்காக காத்துட்டு இருக்கிறது. அடுத்தபடியாக நேராக வந்தால் நமக்கு ஆலய விருட்சமாக ஆலமரம் அமைந்திருக்கிறது. அந்த ஆலமரத்தின் அமைப்பு பார்த்தோம்னா 350 வருடம் என்று கணிக்கப்படுகிறது. அதிலே 2 கிளைகள் பெரிய மரங்களாக வளர்ந்திருப்பதை பார்த்தோம்னா வாசக்கால் போல, அதாவது ஆலயத்திற்கு நுழைவாயில் போல மிக அருமையாக அமைந்திருக்கிறது. ஆலயத்தில் உள்ளே நுழைந்தவுடன் நமக்கு காரியசித்தி பக்த ஆஞ்சநேயர் என்ற திருநாமத்துடைய நமக்கு ஆஞ்சநேயர் அமைந்து வடக்கு நோக்கி அமைந்துள்ளார். அதனின்று நேராக நாம் சென்றோமானால் கருடாழ்வார் சன்னதியும், அதற்கு நேராக திவ்ய காட்சியாக திருவேங்கடமுடையான் திருவேங்கட பெருமாள் என்ற திருநாமத்துடனும், பெருமாளுக்கு வலதுபுறமாக தனி சன்னதியாக திருவேங்கட மகாலட்சுமி என்ற திருநாமத்தோடு நமக்கு தாயார் சன்னதியும், சுவாமிக்கு இடதுபுறம் தனி சன்னதியாக ஸ்ரீவில்லிபுத்தூர் நாச்சியார் திருவேங்கட ஆண்டாள் என்ற திருநாமத்தோடும் எழுந்தருளி நமக்கு இங்கே அருள்பாலித்து வருகிறார்கள். இங்கே ஏகதின உற்சவங்களாக எல்லாம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. புரட்டாசி சனிக்கிழமைகள் எல்லாம் 4 வாரங்களிலும் வாகன புறப்பாட்டுடன் மிகவும் சிறப்பாக இங்கே அலங்காரத்தோடு காட்சி தருவார். புறப்பாடெல்லாம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதே போல் வைகுண்ட ஏகாதசிக்கு சொர்க்கவாசல், மார்கழி உற்சவம், இப்படியாக ஏகதின உற்சவங்கள்லாம் நடந்துட்டுருக்கு. எம்பெருமான் இனிமேல் தான் நமக்கு கொடிமரம் அனுகிரகம் பண்ண வேண்டியிருக்கிறது.
பக்தர்கள் எல்லோரும் இந்த எம்பெருமானை வந்து தரிசித்து அருள் பெற்று அவரவர்களுடைய பிரார்த்தனையை நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும் என்பது கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த பெருமாளோட விசேஷம் வாரா வாரம் சனிக்கிழமைகளில் பிரதிவாரம் சனிக்கிழமை ஸ்திரவாசரத்தில் விசேஷ அலங்காரத்தில் இருப்பார். அதே மாதிரி பெருமாள் பார்த்தீங்கன்னா இங்கே வாசல்ல இருக்கக்கூடிய ஆலமரத்துல 7 ஆல விருட்சங்கள், திருமலையில எப்படி 7 மலைகளோ அந்த மாதிரி 7 ஆல விருட்சங்கள் இங்க வந்து இருக்கின்றது. அதுக்கு அனுகிரகம் பண்ணும் விதமாக சுவாமி அந்த ஆலமரத்துக்கு ஏத்தாப்பிலே எழுந்தருளிய வண்ணம் இருக்கிறார். அதே மாதிரி இந்த புஷ்கரணிக்கு க்ஷீராப்தின்னு திருநாமம் கொடுத்திருக்கார். க்ஷீராப்தின்னு சொன்னா என்ன திருநாமம் அப்படின்னா திருப்பாற்கடல் அர்த்தம். எப்படி கடல் வற்றாமல் இருக்கோ அதே மாதிரி இந்த திருக்குளமானது வற்றாமல் இருந்து என்றும் பெருமாளோட திருமஞ்சனம், தளிகை முதலிய எல்லா காரியத்திற்கும் நம்மளுக்கு தீர்த்த பிரசாதம் எல்லாத்துக்குமே இந்த தீர்த்தத்துல இருந்தா, புஷ்கரணியில இருந்தா தீர்த்தம் கொணரப்படுகிறது.
இந்த ஆலய திருப்பணிகளானது பார்த்தேன்னா இங்கே நமது ஆலய நிர்வாகமானது மிகவும் சீரும் சிறப்புமாக ஒரு ஒரு பக்தர்களும் கொடுக்கும் நன்கொடையை வைத்து சிறப்பாக நமக்கு திருப்பணிகளை நிறைவேற்றி கொண்டிருக்கிறார்கள். இதில் முக்கியமாக நாம் சொல்லக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு சனிக்கிழமையும் கிட்டத்தட்ட 11, 11:15 மணிக்கு அன்னதானமானது தொடர்ந்து வழங்கப்பட்டு வருகிறது. அதிலே கிட்டத்தட்ட 400லிருந்து 600 பக்தர்கள் நமக்கு வடபாயசத்தோடு முழு சாப்பாடாக இங்கே அன்னதானம் நடைபெற்று வருகிறது.
குளத்துக்கும் மரத்துக்குமே அனுகிரகம் பண்ண பெருமாள் இங்க வந்து பிரார்த்தனை பண்ற பக்தா அனைவருக்கும் வேண்டிய வரங்களை ஈடேற்றி தரும் வண்ணம் திருவேங்கட பெருமாளாக, ஊர் பெயரே தனது பெயராக கொண்ட பெருமாளாக, பிரார்த்தனை பெருமாளாக நின்ற கோலத்திலே சேவை சாதிக்கிறார்.
இங்கே வந்து சேவிக்கிறவாளுக்கு பிரார்த்தனைக்கு அதிபதியாக இருந்து என்ன வேண்டிக் கொள்ளுகிறார்களோ, கல்யாணமாகட்டும், குழந்தை பிராப்தமாகட்டும், இப்படியாக வியாபார அபிவிருத்தி, இப்படியாக உத்தியோக பிராப்தி, இப்படி என்ன நியாயமான வேண்டுதல்கள் பக்தர்கள் வைக்கிறார்களோ அதெல்லாம் நிறைவேற்றி கொடுத்து திருப்பதியில் எப்படி எம்பெருமான் நமக்கு அனுகிரகம் பண்ணுகிறாரோ அவரே நமக்காக இங்கே இறங்கி வந்து அனுகிரகம் பண்ணுவதாக இங்கே ஐதீகம் இருக்கிறது. அனைவரும் இந்த ஆலயம் வந்து ஒரு முறை தரிசித்து எம்பெருமானுடைய பரிபூர்ண கிருபாகடாட்சை பெற்று உய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா.
திருவேங்கட பெருமாளை வேண்டிக் கொள்ள நம்பிக்கையோட வாங்க. பிரார்த்தனைகள் பலிக்கும், கஷ்டங்கள் தீரும், நிம்மதியும் சந்தோஷமும் பெருகும். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு நிச்சயம் பிடிச்சிருக்கும். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.